ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இந்த வீடியோ என்னென்னா, நான் இப்போ ஊருக்கு கிளம்புறேன். ஓகேவா? ஊருக்கு என்ன இப்போ தானே போயிட்டு வந்தீங்க, சும்மா சும்மா ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போய் தான் ஆகணும். எதுக்கு அப்படின்னா, எங்கள் அப்பாவோட இறந்த நாள். அப்பானா என்னை வளர்த்துனவர், சரிங்களா? அப்பா ஸ்தானத்தில் இருந்து என்னை வளர்த்துன ஒரு அவரோட இறந்த நாள். ஓகேவா? அதுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா கிளம்பிட்டேன். வளர்த்துனவரா அப்படின்னு கேட்டால் எப்படி சொல்கிறது, எங்கள் சொந்த அப்பா இறந்துட்டார், எனக்கு சின்ன வயசில் இறந்துட்டார். அம்மாவை செகண்ட் மேரேஜ் பண்ணவர், சரியா? ஓகே. ஆனாலும் நம்மளை அந்த ஸ்தானத்துலேருந்து வளர்த்துன ஒரு ஆள் ரொம்ப கஷ்டப்படுத்தினார், அது வேறு விஷயம். ஆனாலும் வளர்த்துனாரு. அவரை வளர்த்துன ஒரு கடமைக்கு அவருடைய இறுதி சடங்குகள் எல்லாத்தையுமே நான் தனியாக நின்று, ஒரு ஆளாக நின்று எல்லாமே கடவுள் புண்ணியத்தில் செய்து முடிச்சிட்டேன். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு நாளைக்கு ஆகிறப்போ ஒரு வருஷம். அப்போ அதனால அவருக்கு நாளைக்கு படையலெல்லாம் போடணும்ல, அதனால் இந்த ட்ரெஸ் எடுத்தேன். எப்படி நல்லா இருக்கா இந்த சர்ட்டு? வேஷ்டி ஊரில் போய் எடுத்துக்கலாம், ஓகேவா? அப்புறம் என்ன அப்படின்னா, இந்த இது துற அக்கா அதில். அப்புறம் என்ன அப்படின்னா, ஒரு சாரி எடுத்தேன் எங்கள் அம்மாவுக்கு. ஏன்னா எங்கள் அம்மாவும் இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா இறந் இனி ரெண்டு மாதத்துல அம்மாவுடைய நினைவு நாள் வருது. அப்போ அதாவது அம்மா இறந்த எட்டாவது மாதமே, ஆமாம் எட் பத்தாவது மாதம் பத்தாவது மாதமே அவர் போய் சேர்ந்துட்டார். அதாவது இதில் என்ன புரியுதுன்னா, ஒரு மனைவி இருக்கும் வரைக்கும் தான் ஒரு கணவனுக்கு மரியாதை, மதிப்பு. ரெண்டாவது என்னன்னா, அவனுக்கு உறுதுணையாக நிற்கக்கூடிய ஒரு மனைவி இறந்துட்டா, இல்லை இறந்துட்டாலோ, இல்லை விட்டுட்டு போயிட்டாலோ, இல்லை தனியாக ஒருத்தி வாழ்கிறா, இவன் வேணாம் அப்படின்ட்டு ஒருத்தி தனியாக வாழ்கிறா அப்படின்னா, லாஸ்ட்டு அவனுடைய ஒரு கெதி என்னன்னா, கண்டிப்பாக ஐயோ நம்ம கஷ்டப்படுறோமே, இழந்துட்டோமே அப்படின்னு. சில பெண்கள் வந்து நல்லா டார்ச்சர் பண்ணுவாங்க புருஷன் புருஷன்மாரை, ஓகேவா? அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி ஓகே தனியாக இருந்தால் கூட ஃபீல் ஆகாது. ஆனால் நல்ல ஒரு மனைவி அமைஞ்சுமே அதை கொண்டு போக தெரியாமல், நான் தான் இந்த ரத்த புஷ்டி இருக்கிற வரைக்கும் நான் தான் பெரிய ஆள், நான் தான் பெரிய இது, என்னை மீறி எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த அந்த மனைவிங்கிறவளை டார்ச்சலுக்கு மேலே டார்ச்சர் பண்ணுறது, வார்த்தைகளால் குத்துறது, கொடையிறது, என்ன பண்ணாலும் தப்பு, எது பண்ணாலும் தப்பு. இந்த மாதிரி இருக்க ஆண்கள் கடைசி காலத்தில் சொல்கிறேன், கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சரியா? அதே மாதிரி இந்த உதாரணத்துக்கு நான் கண்ணால் பார்த்த விஷயம், எங்கள் அம்மாவும் அவருமா அவ்வளோ சண்டை போடுவாங்க. ரெண்டு பேருமே நீ பெருசா நான் பெருசா அவ்வளோ சண்டை போடுவாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்க மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஒரு அம்மா இறந்தது இறந்து ஒரு மூணாவது மாதத்துலமே ஏங்க ஆரம்பிச்சிட்டாரு. எங்கே எங்கே அப்படியே ஒரு மாதிரி யாருமே எப்படி சொல்கிறார், ஏதோ ஒரு தெங்கு மாத்திரைன்னு சொல்லுவாங்களே, அது கூட சாப்பிட முயற்சி பண்ணாருன்னு நினைக்கிறேன். என்னால் வாழ முடியலை, அவள் இல்லாமல் என்னால் வாழ முடியங்கிற ஒரு நெ நினப்பிலே இருந்தார். லாஸ்ட்டு அந்த ஏக்கத்தில் இறந்துட்டார். ஓகேவா? அம்மா இறந்த பத்தாவது மாதமே இறந்துட்டார். அப்போ சரி, இப்போ அம்மாவுக்கு ரெண்டு மாதம் இருக்குது நினைவு நாள். ஆனால் அவருக்கு மட்டும் ஒரு சட்டை எடுத்து கொடுக்கக்கூடாது, அம்மாவுக்கு சேர்த்து எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சாரீ கூட எடுத்தேன். ஓகேவா? நல்லா இருக்கா? எங்கள் அம்மாவுக்கு வைக்க வேண்டிய சாரீ. ஓகேவா? இது இந்த சாரீ வந்து எப்படி சொல்கிறது, நான் கட்ட மாட்டேன், எனக்கு கட்டவும் கூடாது. ஏன் அப்படின்னா அது என்னத்தை சொல்கிறது, எனக்கு வந்து இறந்தவங்களுக்கு வச்ச படையலாக இருக்கட்டும், இல்லை துணியாக இருக்கட்டும், இல்லை ஒரு இறந்த வீட்டுக்கு போயிட்டு ஒரு உணவாக இருக்கட்டும், நான் சாப்பிட்டா எனக்கு அது ஒத்துக்காது. ஒன்றும் செய்யாது, நம்மளை சாகெல்லாம் பண்ணாது, நம்ம செத்துறெல்லாம் மாட்டோம். உயிரோடு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து சிலது செட் ஆகாது. எனக்கு அப்படி தான், எனக்கு செட் ஆகாமல் நான் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இது வந்து யாருக்காவது எங்கள் எங்கள் அக்காவுக்கோ இல்லை யாருக்காவது அந்த சாரீ கொடுப்பேன். ஓகேவா? சரி, இது அம்மாவுக்கு ஒன்று எடுத்துருவோம் அப்படின்ட்டு ஒரு சாரீ ஒரு சர்ட்டு எடுத்தேன். அப்பாவுக்கு வந்து வேஷ்டி வந்து ஊரில் போய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன அப்படின்னா, பர்ச்சேஸ் பண்ணுறப்போ நானே ஒரு சாரீ பைத்தியம், நைட்டி பைத்தியம், ஏதாவது ஒன்று பர்ச்சேஸ் பண்ணாமல் இருப்பேனா? இது பர்ச்சேஸ் பண்ணேன், நல்லா இருக்கா சாரீ? சூப்பராக இருக்கா? இது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த மாடல். ஓகேவா? நல்லா இருக்குல்ல? காட்டன் சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகே இதை எடுப்போம் அப்படின்ட்டு இது ஒன்று எடுத்தேன் நான். சரி, அப்புறம் என்ன வாங்கினேன் அப்படின்னா, என்னுடைய என்னுடைய ஒரு செல்ல தங்க பையன் ஒருத்தன் இருக்கான்ல, ராக்கி, அவனுக்கு இது வாங்கினேன். ஆல்ரெடி ஒரு வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்க, இது கூடவே வாங்குறப்போ என்னன்னா அது வந்து நாலு கிலோ வாங்கணும்னு நினச்சேன். ஏன் அதுக்கப்புறம் என்னன்னா அந்த வீடியோவில் நாலு கிலோ வாங்குற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் என்ன ஆகுதுன்னா அதை கேன்சல் பண்ணிட்டேன். ஏன்னா நான் இப்போ அங்கேருந்து வந்துட்டேன். அவன் இப்போ நல்லா பீஃபு சாப்பிட்றான். அவன் எலும்பு பீஃபு அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறான், முட்டை இந்த மாதிரி சாப்பிட்றான். சப்போஸ் நம்ம வாங்கிட்டு போயிட்டு போய் அவன் சாப்பிடலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு திரும்ப அதை கேன்சல் பண்ணிட்டு ஒன் கேஜி வாங்கினேன். ஓகேவா? ஒன் கேஜி ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபா இதோட விலை. சரியா? நான் நாய் வளர்க்குறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வாங்கினேன். அப்புறம் என்ன அப்படின்னா இது ஒன்று வாங்கினேங்க, ஒரு சங்கிலி வாங்கினேன். ஏன் வாங்கினேன் அப்படின்னா, அவன் வந்து ஆள் வந்து வெயிட் போடலை, ஆனால் சரியான எப்படி சொல்கிறது பலம் அதிகம். பீஃபு சாப்பிட்டனாலையா இல்லை அவனுக்கு நான் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் நல்ல ஊட்டச்சத்து பொருளெல்லாம் கொடுத்தனாலையான்னு தெரில, அவனை என்னாலே பிடிக்க முடியலை. இப்போ நாலு மாதம்தாங்க, நாலு மாதம், ஆமாம் நாலு மாதம் கூட அவன் நிறைவு பெறலைன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தி ஆறு நாளை கழிச்சு தான் நாலு மாதம் முடியும். ஆனால் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் போகிறப்ப கூட அவனை அவனை வந்து என்னால், அதாவது அப்போ மூன்றரை மாதம்னு வச்சுக்கோங்க, பிடிச்சி இழுக்க முடியலை என்னால். இழுத்துட்டு ஓடுறான். ஆள் இப்படி தான் இருக்கிறான். அவன் அண்ணன் குண்டு வச்சிருவான், உடம்பு வச்சிருவான், அது வேற, அவனுக்கு சின்ன பிள்ளைல. ஆனால் இழுக்க முடியலை. அப்போ வந்து என்னன்னா அவன் கட்டியிருக்கிற அந்த இதை பிடிச்ச எனக்கு கையெல்லாம் பிச்சுக்குச்சு, சரியா அந்து போச்சு கையெல்லாம், இந்த எனக்கு உள்ளங்கையெல்லாம் இதாயிடுச்சு. அதனால சரி இது கொஞ்சம் முழுக்க மாதிரி இப்படி இருக்கா பிடிக்கிறதுக்கு நம்ம கையை அறுக்காது, அதனால சரி அப்படின்ட்டு இது ஒன்று வாங்கிட்டு போனேன், வாங்கிட்டு போகிறேன் சரியா அவனுக்கு. அப்புறம் என்ன வாங்கினேன், ஒரு மாஸ்க் வாங்கினேன். ஓகே, இனி வந்து நான் என்னன்னா கிளம்புறப்போ பஸ் ஏறுறப்போ வந்து வீடியோ போடுறேன். ஓகேவா? இதாங்க இன்றைக்குள்ள வீடியோ. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க. இதை எடுங்க. எவ்வளோ சொன்னீங்க? நாலாயிரத்தி
மூவாயிரத்தி சில்லற வரும். நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபா டிஸ்கவுண்ட் போக மூவாயிரத்தி சில்லற வரும்.
மூவாயிரத்தி எவ்வளோ வரும் கரெக்டாக?
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வருது.
மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். அதில் டிஸ்கவுண்ட் இல்லையா?
ஆ அதான் அது ஆல்ரெடி நானூற்றி இருபது ரூபா டிஸ்கவுண்ட் வருது. உங்களுக்கு கண்டெய்னர் வேணால் தரேன், போட்டு ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க.
இருக்கா? எடுங்க பார்ப்போம்.
உள்ள இருக்குது.
பாருங்க, டாகுக்கு ஃபுட்டு வாங்கியாச்சு. இது என்ன அப்படின்னா நம்ம ராக்கிக்கு வந்து கண்ணு க்ளீன் பண்ணுறது. ஓகேவா? ட்ராப்ஸ் வாங்கிட்டேன். எத்தனை? அஞ்சு.
Five M L.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவனுக்கு வந்து நான் யூஸ் பண்ணுறது காது க்ளீன் பண்ணுறது. ஆல்ரெடி காலி ஆயிடுச்சு, அதனால் இப்போ திரும்ப வாங்கிக்கிறேன். ஓகே, இப்போ என்ன வாங்கியிருக்கேன்னா சங்கிலி வாங்கியிருக்கேன் அவனுக்கு. ஓகேவா?